Hello friends, welcome to magalir ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பழைய சுடிதாரோட பார்டரை எடுத்து ஒரு புது சுடிதாருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண போகிறோம். அந்த பழசுன்றதே தெரியாமல் எப்படி அழகாக வந்து ஈஸியாக ஃபிட் பண்ணலாம், எப்படி கட் பண்ணால் வந்து உங்களுக்கு அதை வந்து பழைய பார்டர்னு தெரியாமல் அழகாக ஸ்டிச் பண்ணலான்ற ஒரு நுணுக்கத்தை தான் இன்றைக்கி வந்து சொல்லித்தரப்போகிறோம். அதே மாதிரி டாப்போட மேல் பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டபுள் கலரில் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்குரிய கட்டிங் வந்து எப்படி பண்ணலான்றதுக்குரிய மெத்தடையும் வந்து இன்றைக்கி நாங்கள் சொல்லித்தரப்போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேல் பகுதி மட்டும்தான் கட் பண்ண போகிறோம். அதுக்குரிய ஸ்டிச்சிங் மட்டும்தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க, இது வேறு யாருக்காச்சும் யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து நம்ம ஃபுல் லென்த்து, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் மெஷர் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். இப்போ ஷோல்டர் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஆம்கோல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக லைன் கொடுத்து நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட், அதாவது ஆம்கோலோட பாயிண்ட் என்னவோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிச்சிக்கணும். அந்த குறித்த இடத்துல நீங்கள் ஒரு வீஸ்நாச் கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அதை மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்டு கொடுக்குறத வந்து நம்ம வளைஞ்சிடலாம். கரெக்டாக அந்த பாயிண்ட் எந்த இடத்துல வந்து நம்ம குறிச்சிருக்கோமோ அந்த இடத்துல வந்து அந்த பெண்டு வந்து ஃபினிஷ் ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஷோல்டருக்கு ஒரு 1/4 இன்ச்சு வந்து கிராஸ் கொடுத்துக்கோங்க. நெக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ, அதாவது நம்ம இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய சுடிதார்லேருந்து தான் எடுத்திருக்கோம். அந்த டிசைன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்டர் கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் வந்து வி இருந்துச்சு. அதனால் ஒரு பா நெக் வச்சோம் அப்படின்னா அதை வந்து ஈஸியாக ஃபிட் பண்ண முடியுன்றதுக்காண்டி நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து பா நெக் வந்து வச்சுருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த we snatch வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு. இதே மாதிரி பேக்குக்கு எடுக்கணும். பேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரவுண்டு மாதிரி வந்து ரோப் டிசைன் வந்து வர மாதிரி வந்து பிளான் பண்ணி வந்து நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் அந்த பார்டர் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது, அதே மாதிரி அந்த டபுள் கலர் வர்றப்ப எப்படி ஸ்டிச் பண்ணணும், அந்த ஸ்டிச்சிங் லேயர் வந்து தெரியாமல் எப்படி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலான்றது மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்குரிய ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோ, அதாவது இந்த சுடிதாரோட ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்னொரு வீடியோவை போடலாம். இப்போ அந்த நெக் வந்து எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பேக் நெக் வந்து இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு, அதை இறக்கத்தை குறிச்சிக்கோங்க. அடுத்து அகலம் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. இதில் சொன்ன மாதிரி அந்த ரவுண்டு வரணும். அந்த ரவுண்டு வந்து எப்படி போடுறதுன்னு வந்து பார்ப்போம். ஒரு 3.5 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொதல் இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு உங்களுக்கு ரவுண்டு அப்படியே போட தெரியும்னா போடுங்க, இல்லை அப்படின்னா ஒரு கட்டம் போட்டுக்கோங்க.
ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு அதிலிருந்து நீங்கள் அந்த ரவுண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடையில நடுவில் கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு வெளில வர மாதிரி போட்டுக்கணும். அதே மாதிரி கீழேயும் 1/2 இன்ச்சு இறக்கிக்கணும். அதாவது நம்ம மேலே போட்ட ரவுண்டுக்கும் கீழே போடுற ரவுண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/2 இன்ச்சு வரும். அதுக்கப்புறம் வெளியிலையும் ஒரு ரவுண்டு வந்து வந்துச்சு அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நெக்கு வந்து பேக்கில் வந்து எப்படி வரும்னா ஒரு ரவுண்டு மாதிரி வரும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பார்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரோப் ஸ்டிச் பண்ணிடுவோம், பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த டபுள் கலர் வந்து ஸ்டிச் பண்ணோம். அதுக்கு தேவையான அந்த இதெல்லாம் வந்து போட்டுருவோம். ரெண்டு கிளாத்லேயுமே வந்து கட் பண்ணணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். மொதல் இன்றைக்கி நம்ம இந்த ப்ளூ கலர் கிளாத் எடுத்துக்குவோம். அதில் அப்படியே பேக் பீஸை வந்து அப்படியே வரைச்சிக்கோங்க. சாரி, ஃப்ரண்ட் பீஸை அப்படியே ஃபுல்லாக வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது மாதிரி இந்த அளவுக்கு கிராஸ் இருந்துச்சுன்னு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல் கிராஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கீழேயே நிறையா கலர் இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ அந்த கீழே நம்ம கொடுக்குற அந்த பாவாடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும். அதனால் ஒரே இதாக இல்லாமல் பாதி இதாக ஆஃபாக பிரிச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக லைன் அந்த துணிலையும் போட தெரியும்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு இது மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து கிளாத் விட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இது நாங்கள் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கோம். இது மாதிரி ஸ்டிச்சிங்க்கு லைன் விட்டுட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. உங்களுக்காக ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட தெரியாதுன்னா நீங்கள் ஏற்கனவே வரைஞ்ச துணியிலேருந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/2 இன்ச்சு எடுத்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டிங்கனாலும் அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு நம்ம கலர் என்ன வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா பிங்க் வந்து கொடுக்க போகிறோம். பிங்க் வந்து நம்ம அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். நம்மளுக்கு ப்ளூ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபாக வேணும். அதனால் ப்ளூவை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா பாதியாக கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேணும்னாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் வரும். இதோட கட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இதை எப்படி வந்து நம்ம பார்டர் எல்லாம் ஜாயின் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்க அந்த ஆஃப் துணி ப்ளூ கலர் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபாக இருக்குது. அது கீழே அந்த பிசுரெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு மடிச்சடிச்சுக்குவோம். கீழே அந்த கிராஸ் வர லைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு மடிப்பு மடிச்சடிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லேஸ் வச்சுருவோம். அதனால் அந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு தெரியாது. பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும் லேஸ் ஒர்க் வச்சுருக்கனால. அந்த பார்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பழைய ஒரு சுடிதார்லேருந்து எடுத்து அது பார்டர் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணனால பழைய சுடிதார்லேருந்து அப்படியே எடுத்து ஃபுல்லாக கட் பண்ணி அப்படியே வச்சு ஜாயின் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலர் கிளாத்தை அப்படியே வந்து ஜாயின் பண்ணிடலாம்.
ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுங்க. இது மாதிரி ஸ்டிச் பண்ணையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா அப்பப்போ கையை வச்சு நீங்கள் தேய்ச்சி இந்த சுருக்கம் இல்லாமல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிங்க் கலர் துணி வந்து ப்ளூ கலரோட ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் வந்து ஜாயின் பண்ணணும். லைனிங் கிளாத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு. அதனால் லைனிங்கில் கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு பாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பழைய பார்டர் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பழைய பார்டரில் என்ன நெக் டிசைன் இருக்கோ அதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுட்டு அமுக்கு தையல் அடிக்கலாம். திருப்புறதுக்கு முன்னாடி குட்டி குட்டி ஸ்நாச் வந்து அந்த கிராஸ்லலாம் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பி அடிக்கை அமுக்கு தையல் அடிக்கையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிசுறு வந்து தூக்கிட்டு இல்லாமல் ஒரு நீட்டாக வந்து ஃபினிஷ் ஆயிரும். பாருங்கள், இதே மாதிரி குட்டி குட்டி ஸ்நாச் கட் பண்ணிட்டு இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்ட பிறகு கரெக்டாக கையை வச்சு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அமுக்கடி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக விழுகும். அதே மாதிரி இந்த எட்ஜிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிப்பாட்டிட்டு அந்த சுருக்கம் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இது மாதிரி ஒன்று போல் ஈவனாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி லைனிங் துணி தான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. அதனால் லைனிங் துணியில் கரெக்டாக அதே 1/4 இன்ச்சு வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மற்ற துணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கிறது தான். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணையில கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறதுக்கு உங்களுக்கும் பழகிரும் அது ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா டபுள் கலர் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பார்டரை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய பார்டர் தான் வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். அந்த பழைய பார்டரில் கிளாத் வந்து வெளில தெரியாதபடி ஃபுல்லாக வந்து மடித்து அடிச்சுக்கோங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே ப்ளூ கலர் தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வெளியே தெரியக்கூடாது. அந்த பார்டர் லைன் மட்டும் தெரிகிற மாதிரி கரெக்டாக எட்ஜில் வந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பழைய பார்டர் பிரிச்சிங்க அப்படின்னா நிறைய தையல் மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து தூக்கிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இல்லாமல் மொதல் எல்லாம் கிளியராக வந்து பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லை அதை பிரிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சிசரை வச்சு நல்லா தட்டினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அமுங்கிரும். பாருங்கள், அந்த பார்டர் வந்து தெரிகிற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கிளாத் வந்து வெளில தெரியக்கூடாது. கரெக்டாக உள்ளே மடித்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த கோல்டன் பார்டர் மட்டும் தான் தெரியணும், வேறு எந்த எக்ஸ்ட்ரா கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியக்கூடாது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய பார்டர் எடுத்து ஃபிட் பண்ணியிருக்கோன்றதே நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இப்போ ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமுக்கடி அடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட் ஃபினிஷிங் வந்து கிடச்சிருச்சு. அடுத்து நம்ம கீழே போட்டால் அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு லேஸ் ஒர்க் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட் வந்து தெரியாது. நீங்கள் ஒரு தடவைக்கு வந்து அந்த பார்டரை வந்து லேஸ் வந்து வச்சு பாருங்கள். இது இப்படி வச்சா நல்லா இருக்குமா, இல்லை ஒரே ஒரு லேஸ் மட்டும் வச்சோம்னா நல்லா இருக்குமா அப்படின்றது அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஐடியா தான். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டையாக வந்து ஒரே லேஸாகவே வச்சுருவாங்க. இல்லை இது மாதிரி குட்டி குட்டி லேஸாக வந்து டபுளாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுளாக வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு பட்டையாக வச்சா தான் மேலே பார்டர் வந்து பட்டையாக இருக்குது, அதனால் கீழேயும் எனக்கு பட்டையாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கலாம். இல்லை ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, மேலே தான் பட்டையாக இருக்குது, கீழேயாச்சும் சின்னதாக வைக்கலாம்னு நினைப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட விருப்பம், ஐடியா தான். இது மாதிரி நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது அழகாக இருக்கா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் போட்டு விடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள்.
யாரெல்லாம் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்றதை மறக்காமல் ஒரு கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட்டோட இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. பார்க்க எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சுடிதாரோட ஃபுல் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நான் இன்னொரு நாள் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you friends, bye.